நான் தஞ்சையின் பெருமைமிகு ராஜராஜன். 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் என் பெயர் உங்கள் நெஞ்சத்தில் ஒலிக்கிறது என்பதே எனக்கு மிக பெரும் பெருமை. சில சமயங்களில் என் மனதில் ஒரு பயம் இருந்தது. எதிர்கால தலைமுறைகள் நம்மை நினைவில் வைத்துக் கொள்வார்களா என்ற கேள்வி. ஆனால் இன்று உங்கள் கண்களில் நான் அந்த பதிலை பார்க்கிறேன். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த பெருவுடையார் கோவில், சிறுவர்கள் முதல் முதியோர் வரை அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் இந்த விழா என் இதயத்தை ஆழமாக தொட்டது. இந்த சிறிய தஞ்சாவூரிலிருந்து உலகம் முழுவதும் நீங்கள் பரப்பும் தமிழரின் பெருமை எனக்கு 1000 மடங்கு மகிழ்ச்சியை தருகிறது. என் காலத்தில் நான் கட்டியது கல் கோபுரம். ஆனால் நீங்கள் இன்று கட்டிக் கொண்டிருப்பது கலாச்சாரத்தின் கோபுரம். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, என் தமிழ் மக்களே. உங்களின் ஒற்றுமையும் உழைப்பும் தமிழ் மொழி மீதான அன்பும் தமிழரின் பெருமையை என்றும் நிலைநிறுத்தட்டும். என் ஆசீர்வாதம் உங்கள் மீது எப்போதும் நிலைத்திருக்கட்டும்.